தெரியல என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் சேர்ந்து என்ன பிள்ளைய மீட்டு எடுத்து கொண்டு வந்தாங்க எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான் காமி கேம்புக்கு கொண்டு ரெண்டும் இந்த பிள்ளைக்கு வலிப்பு வந்துருக்கு அப்போ கூட கொண்ட ஊசி மருந்தெல்லாம் போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க இந்த பிள்ளை இப்போ நாலு நாளுக்கு மேலே ஒரு ரசிகர் ராணுவ வீரர்கிட்ட போன்ல இருந்தாலும் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டவர் அம்மா அவங்கள நம்ம வேண்டாம் நீங்கள் இனி யாராவது பிடிச்சி எல்லாத்தையும் அறிவித்து எங்களை வெளியில் கொண்டு வரப்பாருங்கம்மா நாங்கள் நல்லா மாட்டி கொண்டுட்டோம் பண்டு அடுத்த நாள் இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மெசேஜ் போட்டார் அம்மா உடுப்பெல்லாம் தந்துட்டாங்கள் எங்களை எப்படி ஏற்ற போகிறாங்களா மீன் எங்களோட தொடர்பு இருக்காது சொல்லி அவ்வளோந்தானே எனக்கு கடைசியாக கிடச்ச மெசேஜ் எனக்கு இன்சே இருக்கே இல்லப்பா மேலெல்லாம் உடம்பு இல்லாமல் எனக்கு காயம் எங்கே காயம்னு கேட்டேன் அவர் எல்லாம் படிப்பாக சொல்கிறார் நான் பயப்படுவேன்ட்டு காலையில் மட்டும் காயம் பார்த்து சொன்னார் என்னை பெரிய யோசிக்காது என்ற புள்ளியில படி பார்ப்பார் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்காது ராங்கியாயிரு சொன்னார் என் பிள்ளையில பேர் பேர் எனது மகன் அசுரராஜா அமிதுஷன் நாங்கள் இருக்கிற ராஜேந்திர விதி யாழ்ப்பாணம் பத்தாம் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டப்படி ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர் பிரான்ஸ் போகிறதுக்கு வேறு அக்காட்டை போகிறதுக்காக போனவர் ஏஜென்சி ரஷ்யாவில் ரங்கின உடனே முழு காசு மங்கள்கிட்ட வேண்டிட்டார் முழு பணம் பெற்றுக்கொண்டார் ஆனால் ரஷ்யாவில் போய் ஏ பிள்ளை ரங்கின உடனே ஒரு தான் இந்த பிள்ளையை பொருட்படுத்திருக்கிறார் அப்போ நாங்கள் ஏஜென்சியிட்ட எடுத்துக்கிட்ட ஐயா இப்படி அவரோட அனுப்பினீங்கள் நண்டு அவை தான் நைல நீ எல்லாம் கொடுத்து அவையோட உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஒப்படைக்க போகிறார் இங்கொண்டுக்கும் பயப்படாதே இங்கொண்டு அஞ்சு நாள் முகாம் இந்த லொச்மானியோட்டத வச்சுருந்துட்டு ஆறாம் நாள் முகாமுகம் கூட்டி கொண்டு போய் அங்கே பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் மாட்டம் என்று சொல்லக்கூடியதாக பிள்ளைகளுக்கு வற்படுத்திட்டு தான் ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க பதினஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுத்து அந்த உடுப்பெல்லாம் போட்டு தான் பிள்ளை படம் மூன்று பேரும் அனுப்பிவிட்டே எங்களுக்கு அதுக்கப்புறம் ஐலண்டி கார்டு வேற கொண்டு போகிறோம் உங்களுக்கு ஒரு கார்டு பெற போதும்ன்றது சம்பள காசு ஏதோ விழுந்ததா தான் கேள்விப்பட்டேன் அதையும் ஏஜென்ட் ஃபோன் பண்ணி சொன்னாரா நீங்கள் எல்லா சம்பள காசும் கொமாண்டர்ட்டை கொடுத்தா தான் வரலாம் வரலாமென்று பிள்ளைகள் கொடுத்துட்டுது சம்பள காசும் அப்படியே ஒப்படைச்சிட்டுண்ணா எங்களுக்கு வேணாம் காசு வேணாம் நாங்கள் ஒருமிக்க கொடுக்க சொல்லிட்டேன் இந்த ரெண்டு மாதம் நாங்கள் பிள்ளைகளோட கதைச்சி ஏஜென்சியோடும் கதைச்சி அதை பேசுகிறதெல்லாம் இப்போதானே எங்களை புரிஞ்சுது போய் ரெண்டு பிள்ளைகளை ஏதோ செய்துட்டாங்க கொண்டே இன்னும் நடந்துட்டு பிள்ளைகளுக்கு எங்கள் பிள்ளை இப்போ நாலு நாளுக்கு முதல் ஒரு ரஷ்ய இராணுவ வீரர்கிட்ட ஃபோனில் இருந்தால் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டேன் வேறு அம்மா அவங்கள நம்ம வேண்டாம் நீங்கள் இனி யாராவது பிடிச்சி எல்லாத்தையும் அறிவித்து எங்களை வெளியில் கொண்டு வர பாருங்கம்மா நாங்கள் நல்லா மாட்டி கொண்டுட்டோம் அடுத்த நாள் இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மெசேஜ் போட்டார் அம்மா உடுப்பெல்லாம் வந்துட்டாங்கள் எங்களை எப்படி ஏற்ற போகிறாங்களே நீ எங்களோட தொடர்பு இருக்காது சொல்லி அவ்வளோந்தான் எனக்கு கடைசியாக கிடச்ச மெசேஜ் முல்லிய வலையில் இருக்கிறான் இவர் டெய்லர் வேலை செய்கிறவர் வேர் வழிநாட்டு போகிறதுக்காக ஏஜெண்ட் மூலமாக ஏஜென்ட் மூலமாக விளிக்கிட்டார் ஜேர்மன் போகிறதுக்காக அப்போ அப்போ எனக்கு தெரியாது எனக்கு வந்து சொன்னார் நான் ஆமி பதிவில் தானே நானும் பண்ணம் அம்மா அப்பா என்ன செய்கிறேன்ட்டு கேட்டார் நான் சொன்னேன்னு எனக்கு விருப்பம் இல்லை ஏன் ஆமி பதிவில் டூரிஸ்ட் அப்படி ஏதாவது செய்து போகலான்னு தானே அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ இவருக்கும் விருப்பம் இல்லை அப்போ அவர் சொன்னார் நான் அப்படி போக இல்லை எனக்கு பயமாகக்கட்டாக்கு அப்படி நான் போக இல்லைன்னு சொல்ல அப்போவே ஏஜென்ட் சொன்னார் அது ஒன்றும் பயம் இல்லை நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் போங்கோ போய்கிறோங்கிற இடத்த நாங்கள் உங்களை பார்க்குறோம் ஏர்போர்ட் கழிஞ்சாட்டா நாங்கள் உங்களை வந்து ஏற்றிடுவோம் உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை நீங்கள் ஃபேமிலியெல்லாம் சேர வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்ல தான் வேண்டி வேறு பலிக்கட்டார் வலிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பதாம் மதம் இருபத்தாறாம் தேதி தான் வெளிக்கிட்டு அங்கால போய்கிறாங்கன்னா பிறகு ஆமிகம் மன்றரான் வந்து வேற ஏற்றி கொண்டு போனாங்க அப்போயும் இவருக்கு பயம் என்ன இது இப்படி எல்லாம் நடக்குதுன்னு கொண்டே ரூமில் வச்சவாங்க தனிய தனிவர் ஒரு ரூம்லே இருந்தவர் தனியார் ரூமில் இருக்குது ஒரு பத்து பன்னெண்டு நாள் இருந்தவர் அதுக்கு பிறகு இவரை சொன்னாங்க நாங்கள் உங்களை ஏற்றப்பறம் வாகனம் நம்பரும் பலிக்கிட்டு நின்றோம் கோண்ட ஒரு அப்போ இவர் வழி கட்டுறன்ட்டு எனக்கு சொன்னார் மாறப்புறம் போலாக்கப்பா எங்கே என்ன ஏற்றப்பையின போலேட்டாக்கா அப்பா அவர் நினச்சார் வர நாட்டுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றா நான் கொண்டு போகிறேன் அப்போ எங்கே ஏற்றப்படுறாங்களன்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் அப்போ கொஞ்சம் எடுத்தால ஜிப்பற சொன்னார் ராமி தானப்பா வந்து நிற்கிது என்ன செய்கிறது ஒன்றும் செய்யலாச்சு ஆனால் அவர் சொல்கிறார் நீங்கள் போங்கோ அண்ணன் ஒன்றுக்கும் பயப்படாங்கோ டோன் போகிறீ அதெல்லாம் நான் பார்க்குறேன் அவைதான் அவை மூலமாக தான் ஆமி மூலமாக தான் போகுது இந்த ரூட் அப்படித்தான் அப்போ நான் நடிச்சு கேட்டேன் அண்ணன் நீங்கள் இப்படியே சொல்லி அனுப்புறீங்கள ஒன்றும் பயம் இல்லையோ எனக்கு பயமாக இருக்குது நீங்கள் இவர் அனுப்புறது எனக்கு பிடிக்கலையன்று நான் அவன்கிட்ட கேட்டேன் கேட்க அவர் சொன்னார் டோன்பர் எக்காண்டுக்கும் பயப்படாங்க நீங்கள் எல்லாம் நான் இருக்கிறேன்னு நான் பார்ப்பேன் இந்த ரூட் இப்படித்தான் ஆமியால் ஆமிக்க மாண்ட வச்சு தான் செய்கிறான் என்று சொல்லி சொன்னார் அப்போ அதை நம்பி நானும் இவரும் சரி எல்லாரும் போகிறாங்கள் இவருக்கு பாசைன்னு தெரியாது எல்லாருமே வேற மொழி சிங்களவர் மற்ற வேற வாசை உள்ளார்கள்லாம் தமிழர் ஒரு தன்மை இல்லை அவருக்கு யோசித்து முடிவெடுக்கவும் முடியல அவர் தண்ட பாட்டுக்கு எனக்கு சொன்னார் அவர்கிட்ட தான் நான் பேச கேட்பார் என்னென்ன செய்கிறேன் என்னென்ன செய்கிறேன் அவர் சொல்லுவாரோ நீங்கள் போங்க அதில் நான் பார்த்துக்கொள்றேன் நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன் சொல்லவும் இவர் எனக்கு சொல்லிப்பட்டு நீங்கள் யோசிக்காங்க அவர் இருக்கிறார் அவர் எல்லாம் என்ன வெளியில் எடுக்கத்தான் போற இதுக்கால இதால் இதான் ரூட் இப்படித்தான் போய் கொண்டு கொண்டு சொன்னேன் சொல்ல சரிட்டு நான் இதை இவருக்கு எல்லாம் தெரியும் தான் எனக்கு இப்போ எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது அப்போ அவர் செய்தால் எல்லாம் சரியா இருக்கும் நானும் சரி ஒன்றும் சொல்லலை போனார் போயிட்டு சொன்னார் இப்படி மெடிக்கல் அடிக்கணும் ட்ரைனிங்கு மெடிக்கல் அடிக்கணும் லெட்டரில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணினோம் என்ன செய்யற அப்போ அப்போவும் அஞ்சு எனக்கு அந்த சைன் எல்லாம் பண்ண வேண்டாமப்பா நீங்கள் என்னத்துக்கு சைன் பண்ணுறாங்களே இது எங்களுக்கு ரஷ்யா மொழியும் தெரியாது ஒன்றும் பாசிக்காமல் நீங்கள் ஒன்றும் சைன் சைன் பண்ண வேண்டாம் சைன் பண்ணாதீங்கோ முதல் எதுக்கும் கேட்டு செய்யுங்கோன்ட்டு அப்போ அவர்கிட்ட அவர் எங்கடைய ஏஜென்சிகிட்ட கேட்டார் இவர் என்ன எப்படி சைன் பண்ண கேட்குறாங்க நீங்கள் ஒன்றுக்கும் பேப்பிடாங்க எல்லாம் நான் இல்லை நாங்களாம் இல்லை உங்கடையாகலாம் நாங்கள் உங்களை வெளியில் எடுத்துருவோம் என்ன நீங்கள் அவங்க சொல்கிறபடியே செய்யுங்கோன்றாங்க அப்போ அவரும் பார்த்தார் தனியாக தமிழன் தான் ஒரு ஆள் தான் எல்லாேருமே முழு பேருமே வேற மொழிக்காரர் அப்போ கதைச்சி வரது முடிவெடுக்க கூட ஒருத்தரும் இல்லை எல்லாரும் புதுங்குவாங்க அப்போ அவர் என்ன செய்தார் போய் அவர் எல்லோரும் சைன் பண்ணுறாங்களோ தானே சைன் பண்ணிவிட்டேன் மொழி தெரியாமல் தான் சைன் பண்ணார் எதுவும் வாசிக்காமல் கொள்ளாமல் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் சைன் பண்ணிவிட்டேன் பண்ணின பிறகு அடுத்தடுத்த நாள் பயிற்சியை கொண்டு போட்டாங்க பயிற்சியை கொண்டு போகும் இவர் எங்களுக்கு ஐயோ நான் கத்தி ஆளு தண்ணே இந்த மனுஷனை கூட பயிற்சி குழுத்தலு பிடிக்க கொண்டை இதை போட போகிறாங்களோ இல்லை வழியை அவரை நாங்கள் உதுக்கு ஒன்று தந்துடுறாங்க நான் வெளிநாட்டுக்கு நாட்டுக்கு அனுப்புத்தானே தந்துடான் எந்த கஷ்டம்னு போலான்னு சொன்னேன் எனக்கு இல்லை இல்லையா ആണെ നമ്പി യാരുമേ ഇല്ലേ എടുത്ത മറ്റേ ഏപ്പിച്ചോണ്ടിപ്പ് കേട്ട് അവർ ചെന്നോൺ പറും എല്ലാത്ത് പരിപാടിക്കും കവലപ്പെടാ നാണ്ക്ക നാ അവരെ പോലീ എടുത്തിന്ക്കാ നിങ്ങൾ ഒതുക്കും യോസിക്കാതെങ്ങോ അപ്പം നാ പാത്തേ ശരി അവരെ നമ്പിത്താണ് അവർ അപ്പം കൈവിട പോറിച്ചി വെറും പിന്നെ രണ്ടേക്കും എടുപ്പാങ്ങൾ നാളെ എടുപ്പാണോ നാലും അടിച്ച് നാ அப்பா நான் ஆளுடையும் சொல்லி ஒலி இல்லை அலுவல் பார்க்க போகிறேன்ப்பா மனித ஒரு குழுவுக்கோ இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு நான் போய் சொல்லி இந்த பிரச்சனையும் தண்டப்படுறோம்னு சொல்லலாம் இவர் சொன்னார் ஐயோ உள்ளால் அலுவல் நடக்கப்பா நீங்கள் ஒன்றுமே செய்யாதீங்கோ பேசாமல் இருந்திக்கிறா காணும் அவனோடே முரண்படாதேங்கோ நீங்கள் அவனோட சண்டை பிடிக்கிறீங்களா சண்டை பிடிக்க அவன் சொல்கிறான் கூட வேலி ஒன்றும் செய் சரி விடாதன்னு இப்போ புதுப்பாக்காக சண்டை பிடிச்சான் நீங்கள் இப்படி இப்படி புஷ்பாக சண்டை உடிச்சா நான் ஒன்றும் செய்யலாமான் கிடக்கேன் அப்போ எனக்கு அடுத்து பேசினார் நீங்கள் சண்டை பிடிக்கிறீர்கள் நான் தான் உள்ளுக்கு நிற்கிறேன் பேசாமல் இருங்கோ பிள்ளையில பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க நான் ஏதோ வழியில் வந்துடுவேன் தெரியாமல் நான் மாட்டி மாட்டுப்பட்டு போனேன் எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு தமிழனும் இல்லை நான் கதைக்கு கொள்ள ஆள் இல்லாமல் நான் இப்படி மாட்டிட்டேன் நீங்கள் என்ன பெரிய யோசிக்க வேண்டாம் நான் வெளியில் வந்துடுவேன் நீங்கள் அவனோட முரண்பட வேண்டாம் என்ன அடக்கி அடகி அடகி இன்றைக்கி ரெண்டு மாதமாக அடக்கினார் அதுக்கு பிறகு சொன்னார் பயிற்சி முடிஞ்சது பயிற்சி முடிஞ்சுன்னு நான் அவள்கிட்ட கேட்டேன் நான் என்னென்ன பயிற்சி முடிஞ்சு நீங்கள் கேனும்பொழி ஐயோ அலுவல் நடக்கக்கா உங்ககூட அலுவலாம் நான் நிற்கிறேன் வந்துட்டு கோல் வருது கோல் வருது அங்கே கதைக்கப்புறினக்கா உங்கள்கூட அலுவலாம் நடக்கா அது பெரிய ஒன்றும் இல்லை ஒரு பிரச்சனையே இல்லையன்ட்டார் சரி அவர் இப்படி சொல்கிறார் ஏதோ ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு சரி எடுத்து விடுவார் என்ற பிரச்சனைன்ட்டு நானும் இவரோட கோல் காய்ச்சி காய்ச்சி இருந்தேன் திடீர் ரெண்டு பேர் சொன்னார் பண்ண எங்கேயோ ஏற்றப்படுறாங்க எங்கேயே ஏற்ற போகிறாங்க தெரிய இல்லை எனக்கு தெரியல தானே இங்கேண்டு சொல்ல தெரியல ஒன்று சொல்லாமே ஏற்றுறாங்கன்னு வராங்க அப்போ ரெண்டு மூணு வரை லைனுக்கு போய் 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 அடுத்த நாள் வந்தார் வந்து நேர நான் இப்படித்தான் நான் போயிட்டு வருவேன் எத்தனை மணி சென்றாலும் நான் உங்களை கூகுள் அடுப்பேன் நீங்களும் போட்டு நானும் ஓ நீங்கள் அடிங்க கொண்டுட்டு நானும் பார்த்துட்டேன் அடுத்தது போன பேர் பத்து பன்னெண்டு நாள் என்னோட கோலும் இல்லை ஒன்றுட்டுமே இல்லை வேறு சம்பியாகலவே போய் கடிச்சு ஓ பலனை நிற்கிறாருன்ற செய்தி மட்டுமே என்ன காதில் விழுந்தது சரி நிற்கிறாரா நிற்கிறாரன் நான் கடவுளே கடவுளே என்று விட்டால் இவர் போயேக்கா நான் ஒரு வார்த்தை கேட்டேன் நான் என்னப்பா நீங்கள் போகிறீங்கள் தச்சு தவறையும் உங்களை திரும்பி வர முடியலையோ இல்லை என்னோட கதை கேளாட்டிக்கு நான் என்ன செய்கிறேன் நான் உங்களை பார்க்க மாட்டேன் நான் எங்கேயாவது மீடியாவிலையோ இல்லை எங்கேயாவது நான் போய் சொல்லுவேன் இந்த பிரச்சனையை நான் இல்லை உங்களோட நான் கதை காட்டி நீங்கள் போய் எல்லாத்தையும் ஆறிவிங்கோ அறிவிக்கிற இடத்துக்கெல்லாம் அறிவிங்க அது பிறகு நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் ஏன்னா ஃபோன் சிலவெலாம் பர வேண்டிடுவாங்க கதைக்கு அது அப்படியான ஒரு கட்டம்தான் தான் நான் கதைக்க மாட்டேன் உங்களோட இப்போ பத்து நாளைய பிறகு நேற்று ஃபோல் எடுத்தார் நேற்று இவ்வளோ நாளும் ஆள் இல்லை எங்கண்டே எனக்கு தெரியாது நான் அல்லது வந்தேன் இருக்க நேற்று இரவு பன்னெண்டு அரை அப்படி ஹோல் எடுத்தார் ஹோல் எடுத்து சொன்னார் அவசரம் அவசரம் காய்ச்சார் நடுங்க நடிங்க காய்ச்சார் அப்பா நான் நிற்கிறேங்கப்பா நான் காயப்பட்டுட்டேன் நிறுதுளி சண்டை நடக்கு மேலாலேயும் அடிக்கிறாங்க கீழாலேயும் அடிக்கிறாங்க இப்போ மேலேயும் இது வருது அங்கேயும் போவேலாம் ஜீப்பில் போனாலும் அடிக்கிறாங்க எனக்கு இஞ்சிக்கையில்ப்பா மேலே உடம்பு இல்லாமல் எனக்கு காயம் எங்கே காயம்ன்ட்டு கேட்டேன் அவர் எல்லாம் படிவா சொல்கிறார் இல்லை நான் பயப்படுவார்ண்டு காலில் மட்டும் காயம் அப்பாட்டு சொன்னார் என்னை பெரிய யோசிக்காது பிள்ளையெல்லாம் படிப்பாப்பேன் சின்ன பிள்ளை திறமா இருக்காது வாங்கி ஆயிரன்னு சொன்னார் என்ன காப்பாடு என்ன காப்பாற்று காப்பாற்று கடவுள்கிட்ட வேண்டு புருஷன் இன்னைக்கு பத்து மாசத்துல நான் திரும்பி வருவேன் நீ கடவுள்கிட்ட வேண்டி வேறொரு வழியும் இல்லையாப்பா நான் ஜாயின் பண்ணி வந்து தேவையில்லாமட்டேன் കടവളെ വന്നു അടിക്കൊണ്ട് നാ പത്ത് മാസത്താൽ ഒരു പരിസം എക്രിമിടിക്കാൻ എന്നു സേരുവേ ആവൊരു നിസവും എനക്ക് എന്നാ തരീൻ്റെ കടിച്ചപ്പള്ളി എന്നാലും ചെയ്ത് എന്ന കാപ്പാട്ട മുടിച്ച കാപ്പാട്ട് നെല്ലിയടി എന്ന മകൻ സേനികൻ എന്നേ മവാനി எனது மகன் அதாவது வெளிநாடு செல்வதற்காக பெல்ஜியன் நாட்டுக்கு செல்வதற்காக இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அண்டு வெளிக்கிட்டு சட்டப்படி விசாவில் தான் தாங்கள் விசா எல்லாம் அடித்து கொடுத்து பிள்ளையை கூட்டிகிட்டு போன போனவர் ஐயா போட்டில் உடனே ஏற்றி ஏற்றி விட்டுட்டு வந்தேன் நான் அதுக்கு பிறகு பிள்ளை அங்கே ரேஷியாவில் போய் ரேஷியா ஐயா போட்டில் ஒரு ஆமி கொமாண்டர் பிள்ளையை போய் கூட்டிகிட்டு போயிருக்கிறார் அப்போ பிள்ளைய கேட்டுருக்கு கேட்க கேட்க கமாண்டர் சொல்லியிருக்கிறார் நீங்கள் வாங்குவோம்னு சொல்லி கொண்டு ரூமில் ஒரு கிழமையாக வச்சுருந்தேன் வச்சுருந்துட்டு சொன்னேரம் உங்களுக்கு ஆமி என்று தருவினா பயிற்சி உண்டு ஆமி பயிற்சி நடக்கிற இடத்துக்கு கூட்டி கொண்டு போட்டு அந்த ஐசியோடு தான் நாங்கள நாங்கள் உங்களை கொண்டு போவோம்னு சொல்லி பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கிறோம் பிள்ளை அதுக்கு மாமன் சொல்லி போயிருக்கிறேன் போய் அதுக்கு பிறகு பிள்ளை எனக்கு உடல்நிலையெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது எது சொல்கிறேன்ற ஒரு நிலையும் இல்லாத கட்டத்தில் இருக்குது எல்லாமே மாறிட்டுது பிள்ளைய என்ன சின்ன சின்னக்கு பிள்ளை பன்னெண்டு நாள் எனக்கு தொடர்பே இல்லை கடைசி எனக்கு பயன்பண்ணாந்தது பத்தாம் மாதம் எனக்கு கோல் எடுத்து சொன்னவர் அம்மா எங்களுக்கு பயிற்சி எல்லாம் தந்துட்டு கூட்டிட்டு கூட்டிகிட்டு நம்ம எங்கேயுன்னு தெரிய இல்லை அண்டு சொன்னவர் அதுக்கப்புறம் என்ன பிள்ளை மூணு வாய்ஸ் மெசேஜ் தான் எனக்கு அனுப்பினவர் അമ്മ എന്നു തരല കൊണ്ട മാറ്റി വിട്ടാൽ ഒരു വേഷത്തുള്ള വരുവനോല നാ ഉയോട് ഇന്ന ഉക്കാ വരുവനമ്മ അണ്ണൻ മുല്ല അങ്ങനെ ഉണ്ടാർ என்ன பிள்ளை என்ன தொடர்பு அப்படி என்னன்னா கேதுமேக்கு இன்னும் முன்னும் தொடர்பு தெரியல என்ன பிள்ளை இங்க இருக்கிற தெரியல என்ன பிள்ளை இங்க இருந்தாலும் சேர்ந்து என்ன பிள்ளை வீட்டெடுத்து கொண்டு வந்தாங்க எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான் ரெண்டை காமி கேம்புக்கு கொண்டு போறும் என்ன பிள்ளைக்கு வெளிப்பு வந்திருக்கு அப்ப கூட கொண்ட ஊசி மருந்தெல்லாம் போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க തുടർക്കും എങ്കിലും എല്ലാരും കൈ എടുത്തു കുമ്പോ കേക്കെ പിള്ളയെ കൊണ്ടു വന്ന് നെല്ലിയടി കരവട്ടി മത്തോണിലെ அப்போ மத்தனி அந்த எங்களிடம் அந்த இடம் தான் சொந்த இடம் அதில் எங்களோட ஊரில் உள்ள ஒரு உறவினர் ஒரு அண்ணா ஒரு பெல்ஜியத்தில் தான் இருக்கிறார் அவர் வந்து எனக்கு ஒரு ஒண்டவுட் அண்ணா எந்த மகனுக்கு மாமா அவர் அப்போ தான் தான் பெல்ஜியத்துக்கு நாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி இதுதான் கூப்பிட்டவர் அவர்ட்ட பேர் தனவாலசிங்கம் சிங்கம் ரத்தினசிங்கம் அவர் பெல்ஜியத்தில் இருக்கிறார் ஃபேமிலியோட இப்போ பன்னெண்டு வருஷமாக இருக்கிறார் அவர் அவர் தான் தான் இப்படி ரஷ்யா கொண்டு போய் தான் பிள்ளை எடுப்பேன் சொல்லி எனக்கு சொல்ல தான் அங்கே இத்தாலி கொண்டு போய் தான் கொண்டு வைப்பேன் சொன்னவர் பேருந்து தான் திடீரென்று அண்டு முதல் நாள் டிக்கெட் கொண்டு வந்து கொடுத்துத்தான் ஆளை விட்டு ஒரு கேர்ள் ஒரு கொண்டு வந்து டிக்கெட் கொடுத்து கொண்டேயா போட்டுக்கேற்றி போனது அப்போ அவர்தான் எந்த பிள்ளைக்கு பொறுப்பு எனக்கு வேறு யாரும் தெரியாது மெயின் ஏஜென்ட் இப்படி இன்னொரு ஆள் இருக்கிற யார் ஒரு முகவரண்டது பேருந்து தான் தெரியும் அதுக்கு முதல் எனக்கு பொறுப்பு என்ற பிள்ளைக்கு அந்த பெல்ஜியத்தில் நிற்கிற ரத்ன சிங்கம் தான் என் பிள்ளைக்கு பொறுப்பு அப்போ நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னால் எனக்கு ஒரே ஒரு மகன் தான் எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை அவருக்கு தெரியும் அண்ணாங்க அப்போ நான் ஹஸ்பண்டம் ஹஸ்பண்டும் இல்லை என் பிள்ளையை நீ நான் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர் போனோம்னா நீ ஒன்றுக்கும் பயப்படாத அங்கே நான் இருக்கிறேன் நான் கொண்டே அவனை தன்னோடைய வச்சிருக்கிறேன் சொல்லித்தான் நான் அவற்றை பொறுப்பில் தான் என்னை புள்ளியை அனுப்பினான் இன்றைக்கு அவர் ஃபோன் எடுத்தாலும் ஃபோனும் எடுக்கிறேன் இல்லை அங்கே அவற்றை உறவெல்லாம் இருக்கணும் ஊரில் அவைக்கும் போய் சொல்லி சொல்லி கதறி கதறி அழுதேன் அப்போ அவை கூட ஃபோன் எடுத்தேன் அவருக்கு எடுக்காமல் இல்லை ரெண்டை கெடுக்கிறேன் நாளைக்கு எடுக்கிறான்னு சொல்லி போட்டேன் எனக்கு இது வரைக்கும் போன் எடுக்கல கடைசி அவர் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டார் நீ இங்க எல்லாம் கத்திக்கொண்டிருக்காத இந்த பிள்ளையை நான் என்னால் நீ உன்னால் ஏழு மண்டா நீ இருந்தாலும் போய் மீட்டெடு என்னால் ஒன்று நீங்கள் இல்லாது மீட்டெடுப்பு ஏன்டா எடு இல்லாட்டிக்கு இருன்னு சொல்லி கடைசி அவர் வாய்ஸ் மெசேஜ் போட்டார் ஆனெல்லாம் உறவன்ட்டு சொல்லலாம் என்ன பிள்ளையை கொண்டே உயிர்ப்ப என் பிள்ளைய உயிர் ஆபத்தான இடத்துல கொண்டே நின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னவன் உறவாக எனக்கு இப்போதான் ஒரு இருக்குது சார் வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் இப்படி ஒரு உறவானவன் இப்படி செய்வானான்ட்டு ஒரு சொந்த புள்ளையை கொண்டு தன்னை புள்ளையாக இருந்திருந்தான் அவன் இப்படி செய்திருப்பானு அதை நான் கேட்டான் நீ உண்ட பிள்ளைக்கு ஒரு இப்படி ஒன்று வந்தானே என்ன செய்வேன்ட்டு அதுக்கு ஒரு பதிலும் இல்லை அதுலேருந்து போன் தொடர்பும் இல்ல போன் எடுக்கிறது கூட இல்லை இப்போ நான் எல்லாரையும் தயவாச்சு கேட்கறது ஒன்னே ஒன்று நான் ரெண்டு வரைக்கும் இந்த பிள்ளை என்னோட கதைக்கு இல்லை பன்னெண்டு நாளாச்சு இது வரைக்கும் எங்கே இருக்கிறன்னு ஒரு தொடர்பும் இல்லை அப்போ என்ன பிள்ளை இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி என்னை பிள்ளையோனை கதைக்க வைங்க நான் சின்ன வயசுலேருந்தவரை ஆறு வயசுலேருந்து நான் நான் கஷ்டப்பட்டு அப்பா இல்லாமல் படிப்புச்சு பிள்ளை ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் பாஸ் பண்ணி படித்த பிள்ளை தான் எங்களோட வீட்டு பொருளாதார கஷ்டத்தின் காரணமா தான் அம்மாவன நல்ல அம்மா சின்ன வயசுலேருந்து என்னை படிக்க வச்சவா கஷ்டப்பட்டாதான் நான் அம்மாவை போனவர் போய் மாட்டுப்படுவ இல்லை கடைசியாக தான் சொன்ன அம்மா நான் எங்கே இருந்தாலும் நான் உங்களோட உயிரோட இருந்தா திரும்பி வருவேன் சொன்னேன் இல்லாட்டி கடவுள் எடுக்குதோ என்ன இல்லையோ எனக்கு தெரியலன்னு சொன்னவர் என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் என்ன பிள்ளையே மீட்டு தாங்கும் அதை மட்டும் செய்தால் போதும் எனக்கு அவன் வந்து கொழும்புல தான் இருக்கிறான் அவன் எனக்கு மேரட் தெரியாது அவரே அவன் ஒரு முகவர்தான் ஏற்படுத்தி விட்டு சொன்னவர் இந்த டைம் நாலு மணிக்கு விசா கொண்டு தருவா அந்த விசாவோட அவ தான் கொண்டு ஏயா போட்டுக்களையும் பிள்ளை ஏற்றி விட்டவன் போன் நம்பர் எல்லாம் இருக்கு போட்டோ இல்லை போன் நம்பர் எல்லாம் இருக்கு